கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். தேவ ஜனமே, கர்த்தர் நல்ல ஒரு தொழிலதிபர். எதில் எப்படி முதலீடு செய்ய வேண்டும் என்பதை அறிந்து அவ்விதமாக தன் திறமைகளை, செல்வங்களை முதலீடு செய்தார். ஒரு பெரிய வியாபாரி தன் பணத்தை மூலதனமிட்டு வியாபாரம் செய்வது போல கர்த்தரும் மூலதனமிட்டிருக்கிறார். இயற்கையில் அவர் செய்த முதலீடுகள் உங்களை பிரமிக்க செய்யும். அதை வியப்போடு பார்த்த தாவீது, வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது, ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியையை அறிவிக்கிறது என்று தன் ஆச்சரியத்தை வெளிப்படுத்துகிறார். ஆம், கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள், சூரியன், சந்திரன், விதவிதமான மரங்கள், பூக்கள், பறவைகள் மனிதனின் நன்மையை கருதி இவைகளை முதலீடு செய்தார். மனித சரீரத்திலும் அவர் முதலீடு செய்தார். ஆயிரம் ஆயிரமான இயந்திரங்கள் மனித சரீரத்தில் வேலை செய்கின்றன. கோடி கோடி ரூபாய் மதிப்பான கம்ப்யூட்டர்களாலும் செய்ய முடியாததை செய்ய மனிதனுக்கு மூளையை கொடுத்தார். பம்பு செட் போல இரவும் பகலும் இயங்கும் இருதயம், இரத்த ஓட்ட நரம்புகள், செல்கள், எலும்புகள், அப்பப்பா சொல்ல முடியாத இயக்கங்கள். ஏன் அவ்வளவு அதிசயமாய் முதலீடு செய்தார்? தாம் தங்கும் பரிசுத்த ஆலயமாய் சரீரத்தை மேன்மைப்படுத்த மனித ஆத்துமாவுக்காக பிதாவாகிய தேவன் தன் ஒரே பேரான குமாரனை முதலீடு செய்தார். குமாரனாகிய தேவன் தன் ரத்தத்தையும் மாம்சத்தையும் ஆவி ஆத்துமாவையும் முதலீடு செய்து எப்படியாவது மனிதனை பாவ கட்டிலிருந்து தூக்கி எடுக்கும்படியாக ஜீவனையே தந்தார். தேவ பிள்ளைகளே, இந்த தியாகத்தை சிந்தித்து பாருங்கள். அவர் உங்களையும் என்னையும் காப்பாற்ற தன்னுடைய ஜீவனையே தன்னையே பலியாக கொடுத்தாரே, அது எவ்வளவு பெரிய முதலீடு. அந்த முதலீட்டை அவர் வைத்திருக்க அதனுடைய லாபமாகிய நம் ஆத்துமாவை எதிர்பார்ப்பது தவறல்லையே. ஆனால் நாம் நம்முடைய ஆத்துமாவை, நம்முடைய இருதயத்தை யாருக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறோம் என்பதை சிந்தித்து பாருங்கள். அவர் உங்களையும் என்னையும் மீட்க தன்னையே தந்தாரே. நாம் அவரை நேசிப்பதை தவிர வேறு ஒன்றையும் நம்மிடத்தில் கேட்காத அவருக்கு தம் முழு நேசத்தையும் கொடுப்போமா? கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.